அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, நமக்கு இப்போ கொடுக்குற இறைவார்த்தை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லையா? அதன் உட்பொருளை நம்மளையே சிந்திக்க சொல்கிறார். நாம் இறைவார்த்தை வாசிக்கிறவர்கள் இருந்தால் நாம் வாசிக்கும் போது நமக்கு அது தெளிவுபடுத்தப்படும் இல்லையா? நாம் எப்படி இருக்கிறோம்? இறைவார்த்தை வாசிப்பவர்களாக இருக்கிறோமா? இல்லை கேட்டுவிட்டு அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி இருக்கிறோமா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் மூன்று இறைவார்த்தை நாலிலிருந்து ஏழு முடிய. கட்டியக்காரன் ஒருவன் உரத்த குரலில், இதனால் மக்கள் அனைவருக்கும் எல்லா இனத்தவருக்கும் மொழியினருக்கும் அறிவிக்கப்படுவது யாதெனில், எக்காளம், நாதஸ்வரம், யாழ், கின்னரம், வீணை, பைங்குழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்கத் தொடங்கிய அந்த நொடியில் நீங்கள் தாழ விழுந்து நெபுகத்நேசர் அரசன் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழ வேண்டும். எவராகிலும் தாழ விழுந்து பணிந்து தொழவில்லை எனில் அவர்கள் அந்நேரமே தீச்சுளையில் தூக்கி போடப்படுவார்கள் என்று கூறி முரசறைத்தான். ஆகையால் எக்காளம், நாதஸ்வரம், யாழ், கின்னரம், வீணை, பைங்குழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்கத் தொடங்கியவுடன் எல்லா மக்களும் தாழ விழுந்து நெபுகத்நேசர் அரசன் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழுதார்கள். Praise the Lord. புரியுதா? இதுக்கு முன்னால் வாசித்தது தானியேலிருந்தே நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அரசர் செஞ்ச ஒரு சிலை, பொற்சிலை, அதை எல்லாருக்கும் அவர் அழைப்பு விடுக்கிறாரு. எல்லாரும் வாராங்க. அந்த கட்டியக்காரன் என்ன சொல்கிறான்? அதாவது பறைசாற்றவன் இல்லையா, அவன் என்ன சொல்கிறான்? அரசர் நிறுவிய சிலையை எல்லா இசைக்கருவிகளும் இசைக்கும் நேரத்தில் அவ்வளவு பேரும் சிரம் தாழ்த்தி அதை வணங்க வேண்டும் என்று கூறுகிறான். பொற்சிலையை. நாம் யாரை வணங்குகிறோம்? எந்த நிலையில் வணங்குகிறோம்? எந்த நிலையில் இருக்கிறோம் நாம் என்றாவது சிந்தித்திருப்போமா? நாம் இறைவனுக்குள்ளும் இருக்கிறோம். நாள் பார்க்கிறோம், நட்சத்திரம் பார்க்கிறோம், நேரம் பார்க்கிறோம். ஒரு திருமண காரியத்திற்கு பத்து மணிக்கு பத்துலேருந்து பத்தரைக்குள்ளே தாலி கட்டிட வேண்டும் சொல்கிறோமா சொல்லலையா? இறைவனுக்கு எல்லா நாளும் ஒன்று இல்லையா? ஓய்வு நாள் ஆறு நாள் உழைத்து ஏழாவது நாள் ஓய்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நாம் இறைவனை வணங்கினோம் என்றால் எல்லா நிலையிலும் நிறைவாக இருப்போம். படைத்தவர் அவர் ஒருவரே. அந்த படைத்தவரை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும் இல்லையா? ஆனால் இங்கு கொடுத்திருப்பது, இறைவார்த்தையில் கொடுத்திருப்பது, அவர் நிறுவிய பொற்சிலையை அனைவரும் தாழ விழுந்து வணங்க வேண்டும் என்று. எல்லாரும் தாழ விழுந்து வணங்கியிருப்பார்களா?
அந்த நேரத்தில் தன் உயிரை காத்து கொள்பவர்கள், அரசன் சொல் கேட்பவர்கள் எல்லாரும் செஞ்சிருப்பார்கள். இறைவனுக்குரியவர்களாக இருந்தால் வ வணங்கியிருப்பார்களா? இறைவனை மட்டுமே தேடுபவர்களாக இருந்தால், விண்ணக கடவுளை மட்டுமே தேடுபவர்களாக இருந்தால் இந்த சிலையை, சிலை வழிபாட்டை வணங்கியிருப்பார்களா? நாம் சிந்திக்க வேண்டும் இல்லையா? ஏனென்றால் சிந்திப்பதற்குத்தான் இந்த இறை வார்த்தைகள். நான் எக்ஸ் எதையும் தேவையற்றது சொல்லலை, சரியா? இறை வார்த்தையில் விவிலியத்தில் என்ன கொடுத்திருக்கிறதோ அதை தான் சொல்லுகிறேன். சிந்திப்போமா? என்னால் இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய செயல்பாடுகள் இல்லையா? சிந்திக்க ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் சிந்திக்கும் போது அதில் நமக்கு விளக்கம் தரப்படும் இல்லையா? அப்படி விளக்கம் தரும்போது தான் நாம் எல்லாமே நிறைவாக இருப்போம். இருப்போமா இல்லையா? இருப்போம். அந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? என்னென்னால் இப்போ உங்களை சிந்திக்க அழைக்கிறார். ஆமாம், விளக்கம் நீங்கள் தான் கொடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை. ஆம், ஏனென்றால் எப்பொழுதும் விளக்கம் கொடுப்பவர் ஒருத்தர் இருந்து கொண்டே இருப்பார் என்று நினைக்க முடியுமா? நம்முடைய பிரச்சனைகள் என்ன, நாம் அதை தீர்க்க வேண்டியது நம் பொறுப்பாக இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த விளக்கம் என்ன சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்பவர் நீர், எல்லா மலை மறைபொருளுக்கும் விளக்கம் கொடுப்பவர் நீர், நீர்தாமே எங்களுக்கு விளக்கம் தர வேண்டும். நாங்கள் ஆனால் எப்படி இருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருப்பீர் ஆண்டவரே. அதனால்தான் கூட எங்களுக்கு இந்த இறைவார்த்தை நீர் தந்திருப்பீர். ஆமாண்டவரே, நாங்கள் இதுகால் வரைக்கும் எப்படி இருந்தோம்? சிலை வழிபாட்டுக்குரியவர்களாக நாங்கள் இருந்தோமா? பொண்ணுக்கும் பொருளுக்கும் பணத்திற்கும் அதுவுமே ஒரு சிலைக்குரிய காரணம் தானே ஆண்டவரே. அதனால் அதற்குரிய வழிபாட்டில் நாங்கள் ஈடுபட்டிருக்குமா? பணம் சேர்க்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும், சுகங்கள் சேர்க்க வேண்டும், பிறரை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும், நகைகள் சேர்க்க வேண்டும், இப்படி என்று நாங்கள் நினைத்தோமா? இது எல்லாமே அதற்குரிய அர்த்தம் தான் ஆமாண்டவரே. அதனால் சிலை வழிபாட்டுக்குரியது எதாக இருந்தாலும், பொண்ணோ பொருளோ பணமோ சொத்தோ சுகமோ எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு நீர் எங்களுக்கு என்ன ஆசீர்வதித்தீரோ அதை மட்டும் நாங்கள் தக்க வைத்து கொள்ளும்படி நீர் எங்களை நிறைவாக வழிநடத்த வேண்டும். இதுகால் வரைக்கும் எப்படி இருந்தோம், இனிமேல் நாங்கள் எப்படி இருப்போம் என்பதை தேவரீர் நீர்தாமே எங்களுக்கு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உணர்த்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உம்முடைய கிருபைக்குள் உம்முடைய வல்லமைக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.